ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டும் செகண்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒரு பந்து வந்து நூறு பந்துகளை குறிக்கும் எனில் இது ஒன்றும் அதில் பாதி டேஷ் பந்துகளை குறிக்கும். நூறுனா இது முழுசாக நூறு, அதில் பாதி குத்துக்கிறாங்கன்னா ஐம்பது பாதி, அப்போ நூற்றி ஐம்பது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இரநூறு என்பது ஒரு பேட்டால் குறிக்கப்பட்டால் ஆறுநூறு என்பதால் டேஷ் குறிக்கப்படும். இரநூறு வந்து ஒன்றை குறிக்கும், அப்போது ஆறுநூறுனா மூணு தடவை வருமா? அந்த பேட்டை நீங்கள் மூணு தடவை வஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் அதுக்கு ஆன்சர் செகண்டுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், படங்களை கொண்டு தரவுகளை குறித்தல் டேஷ் எனப்படும். பட விளக்கப்படம், பட விளக்க படம் எனப்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கு பட விளக்கப்படம் வரைக, உனக்கு ஏற்றாற்போல் அளவு திட்டத்தை எடுத்துக்கொள்க. பாருங்கள், மாதம் கொடுத்துக்கிறாங்க, விற்பனையான கணினிகளின் எண்ணிக்கைனா கம்ப்யூட்டரோட சொல்கிறாங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ஜூனில் முந்நூறு, ஜூலையில் நானூற்றி ஐம்பது, ஆகஸ்டில் ஆறுநூறு, செப்டம்பரில் ஐநூற்றி ஐம்பதுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஆன்சர் பார்த்திங்கன்னா இதுக்கு விற்பனையான கணினிகளின் கணினிகளின் எண்ணிக்கைக்கான எண்ணிக்கைக்கான பட விளக்கப்படம் விளக்கப்படம். அப்போது ஃபஸ்ட்டு இங்கே வந்து மாதம்னு எழுதிக்கோங்க. அளவு திட்டம் நம்மளே எடுத்துக்கலாம். அப்போ எல்லாத்துலேயும் பாருங்கள் ஐம்பது எல்லாத்துலேயும் வரும், அதனால் ஐம்பதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இங்கே விற்பனையான கணினிகளின் எண்ணிக்கை களின் எண்ணிக்கை அப்போது இது ஒரு கணினி படம் வந்துச்சிங்கன்னா நீங்கள் ஐம்பது கணினின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஐம்பது கணினிகளை குறிக்கும். அப்போ இங்கே மாதம் எழுதுங்க. இங்கே ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்.
அப்போ முடிஞ்சு சார். ஜூனில் பாருங்கள் முந்நூறு. அப்போ முந்நூறில் ஐம்பது எத்தனை முறை வரும்? ஆறு. அப்போது இங்கே ஆறு படம் வரைங்க. அடுத்தது நானூற்றி ஐம்பது பார்த்திங்கன்னா ஒன்பது ஐம்பது வரும் அதில், அதனால இங்கே ஒன்பது வரைங்க. ஆறுநூறில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு வரும். அப்போ பன்னிரெண்டு வரைங்க இந்த கட்டத்தில். செப்டம்பரில் ஐநூற்றி ஐம்பதுனா பதினோரு வரும். அப்போ இதில் பதினோரு படம் வரைஞ்சி வரைங்க. இதே மாதிரி படம் நீங்கள் வரைஞ்சிடணும். நான் வரைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி படம் வரைஞ்சிங்க. ஒன்றுத்தோட மதிப்பு ஐம்பது கணினியை குறிக்கும். அப்போ பாருங்கள், இதை முந்நூறுன்னு சொல்லியிருக்காங்களா? ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு. அப்போ முந்நூறு கரெக்டாக வந்துச்சுங்களா? அதுக்கப்புறம் ஜூலைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு நானூற்றி ஐம்பது. அப்போ இதில் ஒன்பது படம் வரும். ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது. அப்போ கரெக்டாக வருதுங்களா? அதுக்கப்புறம் ஆறுநூறு. அப்போ பன்னிரெண்டு படம் வரையணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், செப்டம்பரில் ஐநூற்றி ஐம்பதுனா பதினோரு படம் வரும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. பதினோரு ஐம்பது பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பதுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இதுக்கு படம் போடணும். புரிஞ்சுதுங்களா?